ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
ராமாயண புராணத்தின்படி ஆஞ்சநேயரே ஸ்ரீராமனின் தீவிர பக்தராவார். ராமசேவகன் என பெயர் பெற்றவர். ராமநாமத்தின் மகிமை உலகிற்கு உணர்த்தியவரும் ஆஞ்சநேயர்தான். ராமநாமம் எங்கெல்லாம் ஒலிக்கின்றதோ அங்கெல்லாம் அனுமன் நிச்சயமாக வருவார் என்பதால் தான் ராமாயணம் ஸ்ரீராமநாமம் பாராயணம் செய்யும் இடங்களில் அனுமனுக்காக ஆசனம் ஒன்றை அமைத்து வைக்கும் முறை இன்றும் வழக்கில் உள்ளது. அனுமனை விட தீவிர ராம பக்தர் யார்? ஸ்ரீராமனே அனுமனுக்கு விளக்கியுள்ளார். ஸ்ரீராமர் எப்படி திருமாலின் அவதாரமோ அதே போல அனுமனும் சிவபெருமானின் ருத்ர வடிவமாவார். புனிதமான ராம அவதாரத்தில் மகாவிஷ்ணுவிற்கு சேவை செய்ய சிவபெருமானே விரும்பியதால் ராம அவதாரத்தில் சிவபெருமான் அஞ்சலையின் மைந்தனாக அவதரித்து ராம சேவை செய்தார் என்று புராணங்கள் சொல்கின்றன. தீவிர ராம பக்தர் யார் என்று கேட்டால் நம் அனைவருக்குமே தெரியும், அது ஆஞ்சநேயர்தான் என்று. ராம அவதாரம் முடிந்து வைகுண்டத்திற்கு புறப்பட்ட மகாவிஷ்ணு ஆஞ்சநேயரையும் தன்னுடன் வரும்படி அழைத்தார். ஆனால் வைகுண்டம் சென்றால் நீங்கள் மகாவிஷ்ணுவாக மாறிவிடுவீர்கள். ராமநாமம் ஒலிக்கும் இடத்திலேயே நான் இருந்து ராம சேவை செய்வதே வைகுண்டத்தில் இருப்பதை விட பேரின்பம் என கிடைப்பதற்கரிய வைகுண்ட பதவியையே வேண்டாம் என்று மறுத்தவர் ஆஞ்சநேயர். ராமநாமத்தின் சுவை இல்லாத எந்த பொருளையும் தான் ஏற்பதில்லை என சீதாதேவி கொடுத்த முத்து மாலையை சோதித்து பார்த்தவர் அவர். அப்படிப்பட்ட ஆஞ்சநேயர் ராமரின் மீது அதிக பக்தி கொண்டவர் யாராவது இருக்க முடியுமா என்ற கேள்விதான் தலைப்பை படித்த அனைவருக்கும் தோன்றும். ஆனால் ஆஞ்சநேயரை விட ராமனின் உண்மையான பக்தன் ஒருவர் இருக்கிறார். அவர் யார் என்பதை ஸ்ரீராமனே அனுமனுக்கு விளக்கியுள்ளார். ஒரு முறை தீவிர ஆஞ்சநேயரின் பக்தன் ஒருவனுக்கு பரமபதம் விளையாட வேண்டும் என்ற ஆசை வந்தது. ஆனால் அவருடன் விளையாடுவதற்கு யாரும் இல்லை. அதனால் ஆஞ்சநேயரே தன்னுடன் வந்து பரமபதம் விளையாட வேண்டும் என ஆசைப்பட்டார். இதற்காக ஆஞ்சநேயரிடம் மனம் உருகி பிரார்த்தனை செய்தார். அவர் முன் தோன்றிய ஆஞ்சநேயரிடம் தனது ஆசையை சொன்னார். பக்தனின் ஆசையை நிறைவேற்றுவதற்காக பரமபதம் விளையாட ஆஞ்சநேயரும் ஒப்புக்கொண்டார். அதே சமயம் ஒரு நிபந்தனை விதித்தார். தன்னுடன் விளையாடும் போது ஒருவேளை தோல்வி ஏற்பட்டால் அதற்காக வருந்தக்கூடாது, அதற்கு சம்மதித்தால் தான் விளையாட வருவதாக கூறினார். இதற்கு ஒப்புக்கொண்ட பக்தன் இருவரும் விளையாட்டை துவங்கினார்கள். ஜெய் ஸ்ரீராம் என்ன பகடையை உருட்டத் துவங்கினார் ஆஞ்சநேயர்.
ஜெய் ஹனுமான் என்று சொல்லி பக்தர் பகடையை உருட்டினார். விளையாட்டில் ஒவ்வொரு முறையும் பக்தனே வெற்றி பெற்றான். சரி, அடுத்த முறை ஜெயிக்கலாம் என ஆஞ்சநேயரும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து விளையாடினார். இறுதி வரை பக்தனே வெற்றி பெற்றான். மனம் உடைந்து போன ஆஞ்சநேயர், சுவாமி, தங்களின் நாமத்தை உச்சரிக்கும் எனக்கு தோல்வியா என மனம் கலங்கி ஸ்ரீராமரிடம் முறையிட்டார். அப்போது அவர் முன் தோன்றிய ஸ்ரீராமர், ஆஞ்சநேயா, நீ என்னுடைய பக்தன். அதனால் உன்னிடம் என்னுடைய சக்தி மட்டுமே உள்ளது. ஆனால் அவனோ என்னுடைய நாமத்தை சொல்லும் உன்னுடைய பக்தன். அதனால் அவனிடம் நம் இருவருடைய சக்தியும் இணைந்து உள்ளது. அதனால் தான் வெற்றி அவன் பக்கம் உள்ளது. இதுவே அவன் வெற்றிக்கு காரணமாகும். என்னிடம் மட்டும் பக்தி செலுத்துபவன் என்னுடைய பக்தனாக மாட்டான். என்னிடம் பக்தி செலுத்தும் பக்தனிடம் பக்தி செலுத்துபவர் யாரோ அவர் என்னுடைய சிறந்த பக்தன் என்று ராமர் கூறினார்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.